உங்கள் வாழ்வில் பணம் வரும் நேரம் வந்து விட்டது என்று நம் ஜீசஸ் நமக்கு சொல்வது போன்ற பதிவு. குழந்தைகளே, உங்களுக்கு பணம் வரும் நேரம் இது. நான் உங்கள் வேலைகளில் ஆசீர்வாதத்தை பாய்ச்சுகிறேன். உங்கள் கைகள் தொட்டது எல்லாம் பலன் தரும். இன்று நாம் நம்பிக்கையோடு நன்றியோடு நம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். என் சகோதர சகோதரிகளே, இப்படியாக சொல்லுங்கள். கர்த்தாவே, எங்களுடைய குடும்பத்திற்கும் தொழிலுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுத்ததற்கு கோடான கோடி நன்றி அப்பா என்று சொல்லுங்கள். நம் தேவனின் உறுதியான வார்த்தை இதோ: நான் வானத்தை திறந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை அருளுகிறேன். உங்களுக்கு பண குறைவுகள் இனி இருக்காது. நாம் நம் தந்தைக்கு சாட்சியாக இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லுவோம். என் சகோதர சகோதரிகளே, சாட்சி நாம் சொல்ல வேண்டும். நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் முன்னே முன்னேற்றத்தை காண்கின்றோம். கடவுளுடைய வார்த்தைகளை நாம் கேட்போம். நான் உங்களுக்காக வாக்கு கொடுத்த ஆசீர்வாத கதவை திறந்துவிட்டேன். உங்கள் பணம் தடைப்பட்டிருந்த இடங்கள் எல்லாம் திறக்கப்படும். உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் தோன்றும். நான் உங்களை உயர்த்துகிறேன். உங்களுக்கு பணம் வருகிற நேரம் வந்துவிட்டது பிள்ளைகளே என்று இயேசு உறுதியாக நமக்கு சொல்லுகிறார். உங்கள் கண்ணீர் ஆசீர்வாதமாக மாறும். இன்று முதல் உங்கள் வீட்டில் வளம் குடியிருக்கும். உங்களுக்கு பணம் வரும் நேரம் இது. ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனம் ரெண்டிலிருந்து மூன்று முடிய. மறைக்கப்பட்ட செல்வங்களை உங்களுக்கு உங்கள் தந்தை நான் கொடுப்பேன். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் வசனம் இருபத்தஞ்சில் உங்கள் தந்தை சொல்லப்பட்டது போல், நீதிமானை தேவன் கைவிடுவதில்லை, அவருடைய புத்திரர் பிச்சை கேட்பதில்லை. இந்த வசனத்தின் அர்த்தம் என்னவென்றால், தேவனை நம்பி நீதியுடன் வாழ்பவரை கர்த்தர் ஒருபோதும் தனியாக விட்டுவிட மாட்டார். சோதனை உங்கள் வாழ்வில் வந்தாலும் அது தற்காலிகம்தான். கடைசியில் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். உங்கள் தந்தை உங்களோடு இருக்கிறேன். கடவுளுடைய உதவி மனிதர்களிடமிருந்து அல்ல, பரலோகத்தையும் பூமியையும் உண்டாக்கிய கர்த்தரிடமிருந்தே வருகிறது. தேவன் நம்மை காத்து கொள்வதில் ஒருபோதும் சோர்வடைய மாட்டார். அவர் ஒரு நாளும் தூங்க மாட்டார்.
கர்த்தர் நம் அருகில் நிழலாக இருக்கிறார். பகலும் இரவும் எவ்வித அபாயமும் வரவிட மாட்டார். கர்த்தர் நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் நம்மை பாதுகாப்பார். நாம் எங்கிருந்தாலும் கர்த்தரின் கண்காணிப்பு நம் மீது உள்ளது. கர்த்தர் நம்மை உடல், மனம், ஆத்துமா அனைத்திலும் பாதுகாக்கிறார். நம் தேவனாகிய கர்த்தர் உயிருள்ள தேவன் நம்மோடுதான் ஒவ்வொரு நாளும் இருக்கிறார். இதை நாம் ஒவ்வொரு விஸ் நாளும் நம் விசுவாசத்தோடு அறிக்கை செய்ய வேண்டும். என் தேவன் என்னோடு தான் இருக்கிறார். நாங்கள் நீதிமான்களுடைய பிள்ளைகள் என்று நாம் உறுதியாக நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும்.